வண்ணமுகிலே வாராயோ அத்தியாயம் 4. திருவிழா நடக்க இன்னும் சிறிது நாட்களே இருக்க இப்போதே தேவையான ஏற்பாடுகளெல்லாம் செய்ய தயாராகினர். வீட்டில் வர்ணம் பூசுவது, சொந்தங்களை அழைப்பது, புது உடை எடுப்பதென்று அனைத்தும் பரபரப்புடன் நடந்து கொண்டிருந்தது. பரணி, உனக்கு திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்கணும்ல, நீயே எடுத்துக்கிறியா இல்ல அம்மா போய் டவுன்ல போய் எடுத்துட்டு வரவா? காலேஜ் செல்ல கிளம்பி கொண்டிருக்கும் தன் மகளிடம் கேட்டவாறே அவளுக்கு மதிய உணவினை எடுத்து வைத்தார் ஆண்டாள். காவேரியும் ராகினியும் வீட்டுல கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இந்த தடவை 3 பேரும் ஒன்னா ஒரே போல எடுக்கலாம்னு நினைக்கிறோம். தன் கூந்தலை பின்னலிட்டவாறே கூறினாள். அப்ப சரி, நீ உங்க அப்பா கிட்ட பணம் வாங்கிட்டு போ, காலேஜ் முடிஞ்சது சாயந்தரம் போய் எடுத்துட்டு வந்துருங்க. சரிம்மா, ஆனா உங்க எல்லாருக்கும் எடுக்கணும்ல, இப்ப எடுத்தா தானே தைக்க முடியும். நீயும் சாயந்தரம் 4 மணி பஸ்ஸுக்கு வந்துரு, எல்லாரும் ஒன்னா போய் எடுக்கலாம். இல்லம்மா, இன்னைக்கு வீட்டுக்கு வெள்ளடிக்க வர்றாங்களாம், அதனால நாங்க இன்னொரு நாள் போய் எடுத்துக்கிறோம். உனக்கு தான் ட்ரெஸ் தைக்க நேரமாகும், நீ சீக்கிரம் எடுத்துக்கோ. சரிம்மா, நான் கிளம்புறேன், நேரமாச்சு என்றவள் தன் அன்னை கொடுத்த மதிய உணவினை வாங்கி கொண்டு திருநையில் அமர்ந்திருந்த கோதாவரி அப்பத்தாவிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள் பரணிச்சந்திரா. அதன் பின் வழக்கம் போல் மூவரும் கல்லூரி வந்து சேர, ராகினி, பரணி, நான் வீட்டில் கேட்டுட்டேன், நம்மளே ட்ரெஸ் எடுக்கலான்னு சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க 2 பேரும் உங்க வீட்டில் கேட்டுட்டீங்களா? கேட்டவாறே உள்ளே நுழைய, கேட்டோம், எங்க வீட்லயும் சரின்னு சொல்லிட்டாங்க. இருவருமே ஒரே போல் பதில் கூறினார். சரி, என்ன ட்ரெஸ் எடுக்கலாம், எப்போ போகலாம், எங்க போய் எடுக்கலாம்? சிறு பிள்ளை போல் குதூகலத்துடன் காவேரி கேட்க அவளின் தலையில் கொட்டினாள் ராகினி. ஏண்டி இப்படி கத்துற, கொஞ்சம் அமைதியா அடமா இரு. சரி, நம்ம இதை பத்தி ஈவினிங் பேசலாம், இப்போ கிளாஸ்க்கு போகலாம், எனக்கு முக்கியமான கிளாஸ் இருக்கு என்ற ராகினி தன் டிபார்ட்மெண்ட் நோக்கி செல்ல, வர்ற வர்ற இந்த ராகினி ரொம்ப படிக்க ஆரம்பிச்சிட்டா. நல்ல வேலைப்பா என் டிபார்ட்மெண்ட் வரல, இல்லைன்னா அவ்வளவுதான், நான் செத்தேன். காவேரி புலம்பிக் கொண்டிருந்தாள். சரி காவேரி, நானும் கிளாஸ் போறேன், நீயும் போ என்ற பரணி அவளை அங்கேயே விட்டுவிட்டு சென்றாள். ஐயோ, என்ன இது, இப்படி 2 பேரும் போயிட்டாங்க. சரி, நம்ம கேன்டீன் பக்கம் போய் எட்டி பார்த்துட்டு வந்துடலாம். புலம்பிய காவேரியோ கேன்டீன் பக்கம் சென்றாள். தன் டிபார்ட்மெண்ட் நோக்கி வந்த பரணி கிளாஸ் ரூம்பிற்கு செல்லும் வழியில் எதிரில் கலைத்தென்றல் வர அவளை கண்டவளோ எனக்கென்னவென்று நடக்க ஆரம்பித்தாள். அதே நேரம் பரணியை கண்டுவிட்ட கலையோ, பரணி ஒரு நிமிஷம் நில்லு என்றவாறே அவளை நோக்கி ஓடி வர அதை கேட்டவளோ வேறு வழியின்றி அந்த மரத்தடியில் அப்படியே நின்றாள். ஊர்ல திருவிழா நடக்க போறதா எங்க அத்தை நேத்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நானும் என் பேரண்ட்ஸும் கண்டிப்பா வருவோம். சரி, அதுக்கு என்ன? ஒரு நாளைக்கு நீ எத்தனை தடவை என்ன இந்த காலேஜ்ல வச்சு பாக்குற? ஒரு தடவைனாலும் இதை பத்தி சொன்னையா? நான் ஏன் சொல்லணும்? வெளியே புன்னகை முகத்துடன் கேட்டாலும் உள்ளுக்குள் ஏனோ அவளை கண்டு எரிந்து கொண்டிருந்தாள். என்ன பரணி இது, நீயும் நானும் சொந்தக்காரங்க, அது மட்டும் இல்லாம நான் ஜீவா அத்தனை கட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளா வர போறவ, அதுக்காகனால நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல.
எட்டாத காயை பறிக்க நினைப்போம்ல, அது மாதிரி தான் இருக்கு நீ சொல்றது. என்ன சொல்ற, எனக்கு புரியல. பேராசை பெருநஷ்டம்தான், ரொம்ப ஆசைப்படாத கலை, அப்புறம் உனக்கு தான் மன வருத்தம் வரும். கிடைக்காத பொருளுக்கு நம்ம ஏங்குறது தப்பு கலை. ஓ my God, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன், நீ இப்படி ஏதேதோ மறைமுகமா பேசுற. ஒன்னும் இல்ல, நீயும் நானும் எப்படி சொந்தமாகுவோம்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு சொந்தம் கிடையாது. கலையின் மனமோ, இதை நீயே உன் வாயிலிருந்து சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். உன் மனசுல இருக்கிறத இப்ப நீயே சொல்லிட்ட, எனக்கு இது போதும் நினைத்து கொண்டது. அப்ப ஜீவாத்தானுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்ல, அப்படித்தானே நீ சொல்ல வர்ற? புரியாதவள் போன்றே கேட்டாள். ஆமா, எனக்கு கிளாஸ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்றவள் அங்கிருந்து விலகிச் செல்ல அவள் செல்வதைக் கண்ட கலையோ, எனக்கு இதுதான் வேணும் பரணி, உன்கிட்ட இருந்து. நீ அந்த குடும்பத்துக்குள்ள நுழையணும் என்னைக்கும் நினைக்கவே கூடாது மனதிற்குள் நினைத்து கொண்டு அப்படியே நின்றாள். ஆனால் தான் அவளிடம் கேட்ட கேள்வி தவறு என்பதை புரிய தவறினாள் கலைத்தென்றல். தமிழனிற்கும் உன் குடும்பத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா என கேட்காமல் ஜீவாவை வைத்து கேட்டது தவறு என்பதை புரியாமல் இருந்தாள். அன்று சனிக்கிழமை கல்லூரி விடுமுறை என்பதால் வெள்ளை அடித்த வீட்டினை அலசி கொண்டிருந்தாள் பரணி. அதே நேரம் அவர்களின் வீட்டிற்கு பக்கத்து வீட்டு பெண்மணி, ஆண்டாளக்கா, கோதாவரி அம்மா. இந்த நேரம் அவர்கள் இருவரும் மட்டுமே இருப்பதால் அவர்களின் பெயரை சொல்லி அழைத்தார். யாரோ வெளியே அழைக்கும் குரல் கேட்டு அலசுவதை விட்டு வெளியே வந்த பரணி பக்கத்து வீட்டு அக்கா வந்திருப்பதை கண்டாள். என்னக்கா சொல்லுங்க என்றவாறு லேசாக தூக்கி சொருகி இருந்த நைட்டியை இறக்கிவிட, என்ன பரணி, நீ இன்னைக்கு காலேஜ் போகலையா? ஆமா, ஆண்டாள் அக்கா இல்லையா? இன்னைக்கு சனிக்கிழமை அதான் லீவு, அம்மாவும் அப்பாவும் வயலுக்கு போயிருக்காங்க. என்னக்கா என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை, ரேஷன் கடையில் சீனி பருப்பெல்லாம் போடுறாங்களாம், திருவிழா வரப்போகுதுல்ல, எப்படியும் வாங்கி தான் ஆகணும். ஒரு 100 ரூபாய் இருந்தா கேட்டுட்டு போகலான்னு வந்தேன், நாளைக்கு கொடுத்துடலான்னு நினைச்சிதான் என்க. ஓ அப்படியா, ஒரு நிமிஷம் இருங்கக்கா, இதோ வந்துடுறேன் என்றவள் உள்ளே சென்றாள். வெளியே ஏதோ சத்தம் கேட்டது போல் இருந்ததே, என்னவாக இருக்கும் நினைத்த கோதாவரி அப்பத்தா அதை பரணிச்சந்திராவிடம் கேட்க, நம்ம பக்கத்து வீட்டாக்கா வந்திருக்காக, ரேஷன் போடுறாங்களாம், அதான் ஒரு 100 ரூபாய் வேணும்னு கேட்டாக அப்பத்தா கூறியவாறு தன் பரிசில் இருந்து எடுத்தாள். அம்மாடி, உன் அப்பனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, நம்மளும் இந்த மாசம் இன்னும் வாங்கல. ஐயோ அப்பத்தா, அப்பா போனை இங்கேயே வச்சுட்டு போயிருச்சுல, ஏற்கனவே 2 மாசம் நம்மளும் வாங்கல, இதுல இது வேறையா? கோதாவரி அப்பத்தா புலம்ப, சரி அப்பத்தா, நீங்க வீட்டை பாத்துக்கோங்க, நான் அந்த அக்கா கூட போய் வாங்கிட்டு வந்துடுறேன் நமக்கும் என்றவள் தன் உடையை மாற்ற ஆரம்பித்தாள். நீ எப்படித்தான் அந்த வெயில போயிட்டு வருவ, உங்க அப்பன் வந்தா பைக்ல போயிட்டு வந்துருவான்ல. அதுக்கு என்ன அப்பத்தா, நமக்கு வேணா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், எந்த ஒரு பொருளும் அவ்வளோ எளிதா கிடைச்சிடாது அப்பத்தா. சரி நான் போயிட்டு வந்துடுறேன் என்றவள் பை மற்றும் ரேஷன் கார்டினை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அக்கா நானும் உங்க கூட வரேன், எங்க வீட்டுக்கும் சேர்த்து வாங்கணும்க்கா. வெளியே வந்து அவர்களிடம் கூற சரி என்றவாறு இருவரும் பேசிக்கொண்டே நடக்க ஆரம்பித்தனர். ரேஷன் கடையும் தமிழ் வேலை செய்யும் கூட்டுறவு வங்கியும் அருகருகே இருக்க அது மதிய நேரம் என்பதால் அவனுக்கு கூட்டம் இல்லாமல் இருந்தது. தன் இருக்கையில் அமர்ந்து வேலைகளை பார்த்து கொண்டிருக்க அவனுடன் வேலை செய்யும் மற்றொருவன், என்ன தமிழு சாப்பிட போகலையா, இப்படி வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கடா கேட்டவாறே தான் பார்த்து கொண்டிருந்த ஃபைலை மூடி வைத்து எழுந்தார். இல்ல வசந்தனே, நீங்க சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிட போகணும். சரி, நான் சாப்பாடு கொண்டு வந்துட்டேன், கை கழுவிட்டு வந்துடுறேன் என்றவன் வெளியே செல்ல தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து உள்ளே வந்த வசந்த், ஏல தமிழு, உன் மாமா மக ரேஷன் கடைக்கு வந்திருக்கிற மாதிரி தெரியுது என்க. யாரு, பரணியா? நீங்க வேற அண்ணே, எங்க மாமாவாவது அவளை அனுப்புறதாவது, நீங்க வேற யாராவது பார்த்திருப்பீங்க ஃபைலை பார்த்தவாறே கூறினான். ஏலே, எனக்கு தெரியாத அந்த புள்ள முகம், நீ வேணா வெளியே போய் பாரு, அவதான்டா வந்திருக்கா. உண்மையாவா கேட்டவனும் நம்ப முடியாமல் வெளியே வர அவன் கூறியது போல் கையில் பையுடன் வியர்த்து கொட்ட பெண்களின் வரிசையில் சோர்வுடன் நின்றிருந்தாள் பரணிச்சந்திரா. இவ எதுக்கு இங்க வந்தா, இவளுக்கு எதுக்கு இந்த வேலை மனதிற்குள் நினைத்தவன் வேகமாய் அவள் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். பரணி, நீ ஏன் இங்க வந்த? உன்னை யார் இங்க வர சொன்னா? முதல்ல அதை கொடு. ஆமா, நீ எதுக்கு வந்திருக்க? மாமா எங்க? சற்று கோபமாக கேட்க, அப்பா வயலுக்கு போயிட்டாக, அதான் வீட்டுல யாரும் இல்லைன்னு இந்த அக்கா கூட வந்தேன், நீங்க போங்க அத்தா, நான் வாங்கிக்கிறேன் மெல்ல அவனுக்கு மட்டும் கேட்குமாறு கூறினாள். நாங்களும் அதைத்தான்ப்பா அவ வந்ததுல இருந்து சொல்லணும், வயசு புள்ள எதுக்கு இப்படி நிக்கிறமா, உன் அத்தை மகன் இருக்கான்ல அவன்கிட்ட கொடுத்தா ஒரு நிமிஷத்துல வாங்கி தந்துருவான்னு, ஆனா இவ தான் அவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு சொல்லிட்டா என்று அங்கிருந்த சிலர் கூற அவளிடம் என்ன சொல்ல என தெரியாமல் தலை குனிந்து கொண்டு நின்றாள். முதல்ல நீ போய் அந்த மரத்துக்கிட்ட நில்லு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றவன் அவள் கையில் வைத்திருந்ததை வாங்கி கொண்டு அந்த கடைக்குள் நுழைய, நல்ல வேலைப்பா திட்டல, எங்க கோவமா கேட்டதும் திட்டிருவாரோன்னு நினைச்சு பயந்துட்டோம் மனதிற்குள் நினைத்து கொண்டவள் அவன் கூறிய மரத்தின் அருகே சென்று நின்றாள். நேரம் செல்ல அனைத்தையும் வாங்கி கொண்டு வந்தவன் அவள் நிற்பதின் அருகே இருந்த தன் பைக்கின் மீது அதனை வைத்தான். இங்க பாரு பரணி, இனிமே இப்படிலாம் வராத, கண்டிப்பா வாங்கணும்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் ஒரு நிமிஷத்துல வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. இந்தா முதல்ல முகத்தை தொட, எப்படி வேர்த்து கொட்டுதுன்னு பாரு கூறியவாறு தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து கைக்குட்டையை எடுத்து தர அதனை வாங்கி கொண்டாள். Thanks அத்தா. சரி ஏறு, உன்னை வீட்டில் விட்டுறேன். இல்லை வேண்டாம் அத்தா, நான் போயிடுறேன், நீங்க போய் வேலையை பாருங்க. வேலையை விட எனக்கு நீ தான் முக்கியம், முதல்ல ஏறு என்றவாறு தன் பைக்கினை எடுக்க அவன் கூறியதை எண்ணி மகிழ்ந்தவள் பின்னே ஏறி அமர்ந்தாள். போகலாம் அத்தா என்றதும் அவன் கிளம்ப ரேஷன் கடையின் வரிசையில் நின்றிருந்த பெண்களின் விழிகளும் சிசிடிவி கேமராவை போல் அவர்களை படம் பிடித்தது. ரேஷன் கடையிலிருந்து அவளின் வீட்டிற்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க 10 நிமிஷத்தில் அவளின் வீட்டின் முன் வந்து நின்றான் தமிழன்பன்.
அவன் கொண்டு வந்த அனைத்தையும் வாங்கி கொண்டவள், உள்ள வாங்க அத்தா, கொஞ்சம் மோர் சாப்பிட்டு போங்க, அப்பத்தா உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படும் என்க. அதே நேரம் ஏதோ ஒரு ஓசை கேட்டு அந்த அப்பத்தாவே வெளியே வந்தார். அடடா வாப்பா பேராண்டி, என்ன ஒரு மாசமா வீட்டு பக்கம் வரவே மாட்டிக்க கேட்டவாறு அங்கிருந்து திண்ணையில் அமர அவனும் பைக்கை நிறுத்திவிட்டு அவர் அருகில் அமர்ந்தான். அதை கண்டவளோ வாங்கிய பொருட்களை உள்ளே கொண்டு செல்ல சிறிது நேரம் அப்பத்தாவுடன் பேச ஆரம்பித்தான். வெயிலுக்கு இதமாய் மோரினை எடுத்து கொண்டு வந்து பரணி அதை அவனுக்கு கொடுக்க, அப்பத்தா உங்க பேத்தி நான் வேண்டான்னே முடிவு பண்ணிட்டா போல, அவளை கண்டவாறு கூற அதை கேட்டவளோ திடுக்கிட்டாள். என்ன சொல்ற பேராண்டி, அவ என்ன பண்ணுனா? அவன் கூறியது அவருக்கு புரியவில்லை, பரணிக்கு புரியவில்லை என்பது இருவரின் முகத்திலும் நன்கு தெரிந்தது. நான் ஒருத்தன் இருக்கேன், அது கூட தெரியாம இவ வரிசையில நின்று ரேஷன் வாங்குறா, அப்ப எனக்கு என்ன மரியாதை அப்பத்தா, நீங்களே சொல்லுங்க. என்ன நீங்க எல்லாரும் இந்த வீட்டு பையனை நினைக்கல அப்படித்தானே? அப்பத்தாவிடம் கேட்டாலும் பார்வை என்னவோ பரணியின் மீது இருந்தது. அப்படி இல்ல பேராண்டி, நீ என்னைக்கும் இந்த வீட்டு மருமகன்தான். உனக்கு இந்த வீட்டு ஆளுகளுக்கும் உள்ள பந்தத்தை என்னைக்கும் யாராலையும் முறிக்க முடியாதுப்பா. ஆனா பரணியோட பார்வை அப்படி தெரியலையே அப்பத்தா. அது அது வந்து அத்தான், உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் சொந்தமில்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு தெரியல. ஒருவேளை அத்தை இருந்து இங்க உங்களை மாதிரி வந்து அடிக்கடி போனா எனக்கு அப்படி தோணி இருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு என்னமோ மனதில் இருப்பதை அப்படியே தயங்கி கொண்டு ஒரு வழியாக கூடி முடித்தாள். அவள் வெளிப்படையாக பேசுவது மனதிற்குள் சந்தோஷத்தை அளித்தாலும் அவள் கூறியதில் இருக்கும் உண்மையும் நன்கு புரிந்து கொண்டான். ஆமா பரணி, நீ சொல்றது சரிதான். சரி, எனக்கு நேரமாச்சு, போயிட்டு வரேன் பத்தா என்றவன் அங்கிருந்து கிளம்ப, தான் எதுவும் அவனிடம் தவறாக கூறிவிட்டோமோ என்ற யோசனையில் அவனை பார்த்தவாறு அப்படியே நின்றாள் பரணி. பைக்கை கிளப்பி கொண்டு சென்றவனின் மனமோ அவள் கூறியதை நினைக்க ஆரம்பித்தது. தன்னை தவிர இந்த குடும்பத்துக்கும் தன் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டான். ரேஷன் கடையில் பரணியுடன் பேசியது, அவளை கொண்டு வந்து வீட்டில் விட்டது, அவளும் வேகமாய் அவனுக்கு மோர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தது, அதைவிட அவளின் கையில் இன்னும் தமிழ் கொடுத்த கைக்குட்டை இருப்பதென அனைத்தையும் தாங்கள் அறியாவண்ணம் விழிகளில் விஷமத்துடன் யாரோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இருவரும் அறியவில்லை. நன்றி.